எங்கடா ஓட பாக்குற?
ஏண்டி தானா, முந்தா நாள் உன் தலையில 3 மரக்கா பேனு மொழு மொழுன்னு இருந்துச்சு, இன்னைக்கு என்னடி ஒரு பேனை கூட காணா?
இல்லையா? நேத்து எங்க வீட்டுக்காரர் வந்துட்டு போனாருல்ல.
அடே அங்க மாத்திட்டியா? சரி சரி. இவன் என்னடி உம்முன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கா? ஏண்டி சிரியண்டி?
அத ஏன் கேக்குறீங்க ஆச்சி? இவன் மகன் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டான்னு 2 நாளா பச்சை தண்ணி பல்ல படாம உட்கார்ந்துருக்கா.
அடிப்போடி பைத்தியக்காரி, புள்ளைய பெத்துட்டா மட்டும் பத்தாதடி, கை கடக்கமா வளர்க்கவும் தெரிஞ்சுக்கணும். என் புள்ளைய எடுத்துக்க, எனக்கு என்ன அடி குறை வச்சிருக்கிறான்? உங்குற சோத்துக்கு குறை வச்சிருக்கானா? உடுத்துற துணிக்கு குறை வச்சிருக்கானா? 6 புள்ள பெத்தவளுக்கு தெருவுல சோறு, ஒரு புள்ள பெத்தவளுக்கு உரியில சோறுன்னு சும்மா சொல்லிருக்கிறாங்க.
ஏன் ஆச்சி, இந்த வீட்டுக்கு குடி வந்து 15 நாள் ஆகுது, ஒரு நாள் கூட உன் புள்ள இந்த வீட்டுக்கு வரலையே. பெருசா புள்ளைய பத்தி பீத்திக்கிறிய.
என் புள்ள வந்துட்டான், என் புள்ள வந்துட்டான், என் புள்ளைக்கு ஆயுசு 100. எந்திரிச்சு பாருங்கடி என் புள்ளைய. வாயா ராஜா. ஐயோ என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. பாருங்கடி பாருங்கடி என் புள்ளைய. என் புள்ள முக அழக பார்க்க 3 ஊரு வேணும், நடை அழக பார்க்க 4 ஊரு வேணும். ஐயோ என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ரொம்ப நேரம் நிக்காத, வாயா வா வா வா. அப்புறம் வர்றேன் அப்புறம் வர்றேன்.
உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துக்க.
புடவை வாங்கிட்டு வந்திருக்காராம். புடவை புடவை புடவை. இவர் புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னு நான் எந்த கோயில்ல போய் உட்கார்ந்து அழுதேன்?
எதுக்குமா ஜன்னலை சாத்துற?
உன் கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகத்தான்.
சரி சரி, இந்த 200 ரூபாய் வீட்டு செலவுக்கு வச்சுக்கோ.
நீயே வச்சுக்கடா, அந்த கண்டாவிய நான் என் கையால தொட மாட்டேன். ஏண்டா நீ பொழைக்கிற பொழப்பு ஒரு பொழப்பாடா? இதுக்காக வாடா நம்ம கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு வந்தோம். உன் யோகியதை வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் அண்ணா நகர்ல 3 மாசம், மயிலாப்பூர்ல 3 மாசம்னு வீட்டை மாத்திக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா செவடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி நான் சொல்றது எதையுமே கேட்காம நீ செய்யறதையே செஞ்சுக்கிட்டு இருக்க.
இப்ப நான் சாப்பிட்டுமா வேணாமா?
சாப்பிடு சுந்தரு, நான் சொல்றதை கேளுப்பா. நீ இந்த ஈனங்கட்ட பொழப்பு பொழைச்சுதான் என்னை காப்பாத்தணுங்கிறது இல்ல. 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சாவது உன்னை ராஜா மாதிரி உட்கார வச்சு நான் சோறு போடுறேன்டா.
இத பார், என்ன மறந்து தான் நான் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கேன். உன்னை மறக்க முடியலேன்னு தான் மாசத்துக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போயிட்டு இருக்கேன். நீ இப்படி புலம்பிட்டு இருந்தா அது கூட நான் வரமாட்டேன். அப்புறம் இஷ்டம்.
ஏன் ஆச்சு, உன் புள்ள வந்தது வந்த உடனே கிளம்பிடுச்சு.
என் புள்ளைக்கு ஒருவேளை வீட்டு சோறு திங்கிறதுக்கு கூட ஓய்வு ஒழிச்சல் இல்ல. ஆமா, ஏன் கமலா உன் புள்ள கோச்சுக்கிட்டு போயிட்டானே, ஏன் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டே திரிவான்னு சொல்லுவியே, சண்டை கிண்ட போட்டியா?
சண்டை போடாம என்ன பண்ண சொல்ற? அரசாங்கத்துல வேலை கொடுக்குறாங்கன்னு சொல்லி எழுதி போட்டுட்டு காத்துக்கிட்டே இருந்தான். ஆறு எப்ப வத்துறது, மீன் எப்ப பிடிக்கிறது?
ஆமா ஆமா.
என்னமோ பெத்த கடமைக்கு நாலு எழுத்து படிக்க வச்சோம், வேலை கூடவா வாங்கி கொடுக்க முடியும்? அதுங்களே பொறுப்பா தேடிக்க வேண்டியதுதான்.
இந்த தாய்ச்சி என்ன செய்யும்?
என்னென்னமோ செய்யும், கண்ணா பின்னான்னு செய்யும். சாம்பிள் காட்டுறா மஸ்தான். யாருக்கா சந்தேகம் இருந்தா இந்த கூட்டத்திலே இருந்து ஒருத்தவங்க உள்ளே வாங்க. இந்த கூட்டத்திலே ஒரு பையன், அவனை உங்க முன்னால கூப்பிட போறேன். அரே சைத்தான், அவரே அரே வா இந்த பக்கம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டேன் அரே ரத்தம் கக்கி சாவ போறேன். ஓம் ரீம் சால்பத்திரி மால்பத்திரி காளி மூலி கல்கத்தா சூலி. நல்லா கவனிங்க, இப்ப பையன் மந்திரத்திலே கட்டுப்பட்டுட்டான்.
இப்ப பேசுவானா?
பேச மாட்டான்.
செத்து போட்டானா?
இல்ல உயிரோட தான் கீறான்.
இப்ப பேசவே மாட்டான்.
பேச வைக்கிறேன், எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
கொடுக்கலாம், ஆனா பொண்டாட்டிக்கு இடுப்புல கட்டணும், புள்ளைக்கு கையிலே கட்டணும்.
அரே சைத்தான், என்ன முழிக்கிறே?
யோ சைத்தான் முழிக்கலையா? நான் முழிக்கிறேன். என் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு 10 வருஷம் ஆச்சியா. உடனே இப்படி பண்ணிக்கலாமே? பொண்டாட்டிக்கு கையில கட்டிடுறேன், புள்ளைக்கு இடுப்புல கட்டுறேன்.
மாத்தி கட்டின மந்திரம் மாறி போயிரும்.
அப்புறம் உன் கதை நாரி போயிடும்.
எல்லா கதையும் நாரி போய் தாண்டா வருது. என்ன ஆளுக்கு ஆளுக்கு மிரட்டுறீங்க? டியூட்டியில இருக்கிறேன்டா.
அரே அப்புறம் தான் டியூட்டி. முதல்ல தாய்த்தே பொடி துட்டா ஏடு.
எந்த சைத்தானும் பாக்கெட்ல பிளேட வச்சிருச்சு.
வணக்கம்மா, இது வசந்த் காலனி தானே?
ஆமா.
எஃப் பிளாக் தானே?
ம், ஆமா.
நம்பர் 21ங்களா? நாங்க கோவிந்தான் கம்பெனில இருந்து வந்திருக்கோம். ஒரு ஸ்டீல் பீர் ஆர்டர் பண்ணீங்களே.
நாங்க ஆர்டர் பண்ணலையே, நீங்க அட்ரஸ் மாறி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஆர்டர் பண்ணலன்னா என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணிருப்பாரு.
வாங்கடா,
ஏய் பாத்துடா.
பாத்துடா, சேவ் தெடிச்சிடாதீங்க.
பாத்து
பாத்துடா. டேய், நல்ல இடமா பாத்து வைங்கடா.
கதவை அடிபட போகுது.
இந்தாங்க தம்பி.
எதுக்குமா இதெல்லாம்? எங்க கம்பெனில எங்களுக்கு சம்பளம் தரதுல மாசம் 500 ரூபாய் தராங்கம்மா. அது இல்லாம bonus, ESI, provident fund, daily tea வேற தராங்கம்மா.
ஏமா காசு கொடுத்து எங்களை கடங்காரனாக்க பாக்குறீங்க? நாங்கெல்லாம் கௌரவமா வேலை பாக்குறோம்.
அம்மா.
என்ன தம்பி பீரோவை இறக்கி வச்சுட்டு சாவி கொடுக்காம போயிட்டீங்க?
சாரிம்மா, அதுல ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. வசந்தி கால் இறக்கிட்டு வர சொன்னா நான் வசந்த் காலில் இறக்கிட்டேன். எங்க மேனேஜர் என்னை கண்டுபிடிச்சிட்டாருமா.
அதானே பார்த்தேன், அந்த மனுஷனுக்கு ஏது அந்த பொறுப்பு இல்லான்னு. ப்ரா வாங்கி கொடுக்க சொன்னாலே 6 மாசத்துக்கு மேல ஆகும். இவர் எங்க பீரோலாம் வாங்கி கொடுக்க போறாரு? நீங்க எடுத்துட்டு போங்கப்பா.
போய் எடுத்துட்டாங்கடா. மஸ்தான் பீரோ துற.
என்னடா இருட்டுல அழிச்சு விட்ட?
செருப்பால் அடிப்பேன். திருடுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். கொஞ்சம் பெரிய விட பார்த்து வைக்க கூடாது. அவன் நம்மளை விட பரதேசி. 4 புடவைக்கு மேல இல்ல, அதுல ஒண்ணு அழுக்கு. இதை நீ தான் துவைக்கணும்.
ஏய், அந்த வீட்டுக்காரன் மாருதி கார்ல பண்ணா நான் நினைச்சேன் அவன் ரொம்ப வசதியானவன்னு. இப்பதான் தெரியுது அவன் அந்த கார் டிரைவர்னு.
இவரா நாளையில இருந்து பீரோக்குள்ள நீ உட்கார்ற, திருட போற விட்டு நான் காமிக்கிறேன். ஓகே?
ஐயோ,
வந்துட்டு வந்துட்டு நிறுத்துறேன் நிறுத்துறேன்.
ஐயா காசு
காசா? லைசன்ஸ் இருக்குதாடா உனக்கு?
இருக்குங்க.
இருக்குதா? வச்சுக்கிறியா? டேய், இந்த பொண்ணு சாமி 25 வருஷமா உன்னை என்னைக்காவது ஏமாத்திக்கிறானாடா? அப்புறம் நேற்று தப்பு கேட்கிற காசு போடா, நாளைக்கு ஸ்டேஷன்ல வந்து வாங்க போடா.
சரிங்க.
எங்களுக்கெல்லாம் அட்ரஸ் இருக்குதுடா. டேய் கஜா கண்ணா, நான் ரோட்ல என்ன பண்றேன்? ஓரமா பண்றான் அறிவு கட்டவன. யாரா அது? நம்மளால இருப்பாலோ பார்த்துருவோம். ஐயா, அடுத்த வீட்டு அழி. சுந்தரி, சின்ன திட்டுறதை கூட நான் பொறுத்துக்கிறேன்டி. ஆனா நீ திட்டுறதுதான் எனக்கு முள்ளு குத்துறா மாதிரி இருக்குது. ஆனா நாளையில இருந்து இத நான் உன் இடுப்புல கட்டின உடனே மாமா வாங்க மாமா, உட்காருங்க மாமா, சாப்பிடுங்க மாமான்னு சொல்ல போறடி.
என் புருஷன் துபாய்க்கு போய் 3 வருஷம் ஆச்சு. நானும் இந்த 2 வருஷமா நீங்க உடுப்ப மாத்திக்கிட்டு உத்தியோகத்துக்கு போறதுல இருந்து சொம்பு எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போற வரைக்கும் உங்களையே பார்த்துட்டு இருப்பேன்.
உடுப்ப மாத்திக்கிட்டு உத்தியோகத்துக்கு போறதுல இருந்து சரி, ரொம்ப எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போற வரைக்கும் பாத்தீங்களா?
பின்ன மூணு ஒரு வார்த்தை சொன்னா நான் பாலும் பழத்தோட காத்துட்டு இருக்க மாட்டேன்.
ஏற்கனவே 2 பார்ட்டியும் சரியில்லை, இத்தோட துபாய் பார்ட்டி வேறவா? வந்தவளும் சரியில்லை, வாய்ச்சவளும் சரியில்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரியும் சரியில்லை.
என்னடா பார்லிமெண்ட்டுக்கு பட்ஜெட் போட போறியா? ஆழ்ந்த சிந்தனையில இருக்க.
இல்லடா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது என்னது?
லவ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
கை விடுறா. All the best. எப்படா கல்யாணம்?
போடா முண்டம், இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள கல்யாணமா?
சரி விடு. கதாநாயகி யாரு, என்ன பேரு, எந்த ஊரு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே தெரியாது.
ஓகே, அப்ப காதலிக்க வேண்டிதான்.
போடாடே, நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீ விளையாடிட்டு இருக்கே. டேய், அந்த பொண்ணை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியறான், அவளை காதலிக்க எனக்கு தகுதி இருக்காடா?
உனக்கு தகுதியா? நீயே ஒன்னா நம்பர் பிப்பாயிட்டு உனக்கு லவ் வேறயா? இருந்தாலும் ஒரு ஹீரோ லுக் இருக்கு, ட்ரை பண்ணி பாரு.
டேய், எப்படியா இந்த படத்தை பார்க்கணும், போய் டிக்கெட் வாங்க.
என்னடா இவ்வளவுதானே, விடு, டிக்கெட்டோட வரேன். உனக்கு என்னடா அவசரம்? சொல்றேன், இப்படி வாடா.
யாரா நீ? யாரா நீ? என்னை பத்தி தெரியுமா உனக்கு? கொன்னு விடுவேன் கொன்னு. போட. இந்த மாதிரி குறுக்க பூந்த உடம்பு தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். போட போடா. ஏயா, நீங்கெல்லாம் ஆம்பளைங்களா? பஜார்ல உஜார் இல்லைன்னா இந்த மாதிரி பசங்க நிஜாரா ஊத்துருவானுங்கய்யா. வாங்க.
வாடா வீட்டுக்கு போவோம். இந்த படம் ரொம்ப போறாம்டா, கவுண்டர்ல பேசிக்கிட்டாங்க. இந்த படம் வேணாம், வேற படத்துக்கு போவோம் வா.
போடா, உன்னால வாங்க முடியலன்னு சொல்லு, நான் டிக்கெட்டோட வரேன் பாரு. என்னங்க, 100 ரூபாய் சில்லறை இருக்குமா?
100 ரூபாய்க்கு சில்லறையா? பார்த்து 35 வருஷம் ஆச்சு தம்பி.
Okay sir, 100 rupees change.
எங்கிட்டையும் 100 ரூபா நோட்டா தான் இருக்கு.
Excuse me please, 100 rupees change இருக்குங்களா?
100 ரூபாய் சில்லறையா? எதுக்கும் கவுண்டர்ல கேட்டு பாருங்க சார், கிடைக்கும்.
சார், 2 டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை தாங்க. Thank you.
யோ என்னய்யா நீ பாட்டுக்கு முன்னாடி பூந்து டிக்கெட் வாங்கிட்டு வர?
அட, நான் என்னங்க பண்றது, டிக்கெட் வாங்கினா தான் சில்லறை தருவானாரு.
சார் தான் அந்த ஆள் சொல்றது சரியா தான் போச்சு. பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரியா வந்துருவாங்க போல் இருக்கு.